அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி தமிழ் வருடத்தின் 4வது மாதம் ஆடி மாதம் 31 நாட்கள் கொண்டது. 2024 வருடம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பமாகிறது. ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, பராசக்தி பெண் தெய்வ வழிபாடு மகராசி என்பர்கள் செய்யலாம். ஆடி வெள்ளிக்கிழமை 18ஆம் பெருக்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு இறந்த பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய உகந்த அமாவாசை ஆடி அமாவாசை. எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது ஆடி மாதம். மகர ராசி என்பதற்கு 9 நவரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இன்னொரு 2 வருடம் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் குடும்பச் சனியாக சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே குடும்பத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது, யாரையும் புகழ்ந்து பேசக்கூடாது. பெருமையாக மகராசி என்பர்கள் வெளிப்படையாக பேசாமல் இருப்பது நல்லது. இரண்டாவது வீட்டிலே ராகு நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது, ராகு பகவான் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய உழைப்பு தடையின்றி வருமானத்திற்கு வழிவகை செய்யும். மகர ராசி என்பதற்கு நேர் ஏழாம் வீட்டிலே இந்த மாதம் பார்த்திங்கன்னா புதன் அமர்ந்திருக்கிறார். ஆடி மாதம் 16ஆம் தேதி வரை சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ஆடி மாதம் 31 வரை சூரியன் அமர்ந்திருக்கிறார். வெப்ப கிரகம் ஏழாம் வீட்டிலே வரும்போது இந்த மாதம் வந்து அரசு சார்ந்து அல்லது உங்கள் தந்தை சார்ந்து அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்தில் முதலாளிகள் சார்ந்து அலைச்சல் அதிகரிக்கும். வேலை விஷயமா தொழில் விஷயமா இந்த மாதம் அலைச்சல் ஏற்படும்.
உங்கள் வாழ்க்கை துணைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புண்டு. சளி, காய்ச்சல், இருமல் இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது நல்லது. மகர ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் 7ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இவர் தான் உங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடியவர். இந்த ஆடி மாதத்தை பார்க்கும்போது மகர ராசி என்பவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலில் கொஞ்சம் தடை ஏற்படும். ஏதோ ஒரு காரணத்தால் தடை ஏற்படும். இன்றைக்கி பார்க்குற வேலையை நாளைக்கு பார்க்குற மாதிரி, தொழிலை ஒரு நாள் லீவு போடுற மாதிரி அந்த நிலையெல்லாம் இந்த மாதம் காட்டுகிறது. 6 கூடியவர் 7ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் மனக்குழப்பம், செல்கின்ற காரியங்களில் தடை இப்படிலாம் வருவதற்கான வாய்ப்புகள் மகர ராசி என்பதற்கு உண்டு. மகர ராசிக்கு 4ஆம் வீட்டின் அதிபதி 5வது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்வது இது ஒரு நல்ல அமைப்பு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருவுடன் கூட்டணி சேரும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இதே வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸ் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு அந்த பத்திரத்தை வாங்கிட்டு வரக்கூடிய நிலை இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்ய முடியாத இருக்கக்கூடியவர்கள், இழுபறியாகவே இருக்கக்கூடியவர்கள், அதுக்கெல்லாம் ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலை இந்த மாதம் உண்டு. மகர ராசிக்கு விரையாதிபதி தான் குரு. அவர் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது லாபாதிபதி செவ்வாய் கூட்டணி சேரும்போது உங்களுக்கு புதிய சொத்து சேர்க்கையும் உண்டு. அல்லது சொத்து பத்து நிலம் ஒரு சிலர் விற்பனைக்காக விலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா விற்பனை செய்யக்கூடிய நிலையும் மகர ராசி என்பதற்கு உண்டு. 4ஆம் வீட்டின் அதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்து 11வது வீட்டை பார்வை செய்யும்போது ஆடு மாடு கால்நடை கோழி விவசாயிகளுக்கு உபய வருமானம் பெருகும். விவசாயிகள் இந்த மாதம் பயிர்களை நன்கு செழித்து வளரும். விவசாயத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வருமானம் ஏற்றலாம். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த திருமண காரியங்கள், அந்த திருமண தடை நீங்கி திருமண காரியங்கள் உடனே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் தோஷம், நாக தோஷம், புத்திர தோஷம், கலத்திர தோஷம் இப்படி எண்ணற்ற தோஷங்கள் இருக்கிறது. வரன் ஒன்று கூட செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த மகராசி என்பளுக்கு 5வது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது குரு மங்கள யோகம், வரன் செட் ஆகும். திருமணம் போன்ற பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் உண்டு. 5வது வீட்டிலே இரத்தக்காரகன் குருவுடன் கூட்டணி சேரும்போது உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு உங்களுடைய மூத்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம், அல்லது உங்களுக்கும் உங்கள் மூத்த பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், சண்டை சச்சரவுலாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அல்லது உங்கள் மூத்த பிள்ளைக்கு நோய் நொடி தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகளும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த மாதம் வந்து உங்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் கருத்து வேறுபாடு இல்லாமல் மகர ராசி என்பவர்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு சாபகேபம் விட்டு விடாதீர்கள். அப்புறமேட்டு வந்து அந்த சாபதோஷத்தை நீக்குவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா குருச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து வாய் தவறி சாபம் விட்டிங்கன்னா உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் வாழ்க்கை பெரும் சோகத்தில் போய் முடிந்துவிடும். மகர ராசிக்கு ஏழாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் 16ஆம் தேதி வரை ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் புதன் சூரியன் 3 கிரக கூட்டணி இருக்கும்போது ஆடி மாதம் 16ஆம் தேதி வரை எதிர்பாலின தொடர்புகள், ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருப்பது மகராசி என்பதற்கு நல்லது. ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் இருப்பதும் அது வந்து காரகோ பாவனஸ்தி. மகராசி என்பதற்கு சுக்கிரன் இருப்பதும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுகிறது. எதிர்பாலினவர்கள் வழியில் அசிங்க அகுமானத்தையே மகராசி என்பதற்கு காட்டுகிறது. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சூரியன் ஏழாம் வீட்டிலே இருக்கும்போது வேலை விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் அலைச்சல், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வண்டி வாகன போக்குவரத்தில் இரவு நேர பயணங்களில் மகராசி என்பர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து இந்த மாதம் செயல்படுங்க. 11வது வீட்டிலே சந்திர பகவான் வந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 11வது வீட்டிலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பணத்தட்டுப்பாடு இந்த மாதம் இல்லை. உங்கள் கை செலவுக்கு இந்த மாதம் பணம் வந்து கொண்டே இருக்கும். போக சுகம் உண்டு. அதனால் வந்து எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். இளைஞர்களுக்கு வந்து சில பேருக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் உண்டு. மகர ராசிக்கு 9வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது குலதெய்வ வழிபாட்டிற்கு வந்து தடை ஏற்படுத்துவார். நீங்கள் வந்து இப்போ வந்து நீண்ட தூரம் உங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே ஒரு தடங்களை 9ஆம் வீட்டில் கேது இருக்கும்போது ஏற்படுத்துவார். வழிபாட்டில் தடங்கள் சிக்கல் வருது அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளூரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மாரியம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். மகராசி என்பதற்கு பெரிய அளவு அந்த வழிபாட்டில் தடங்கள்லாம் நீங்கி ஒரு நல்ல நிலையை உள்ளூர் மாரியம்மன் உங்களுக்கு நல்லருள் புரிவார். மகர ராசிக்கு 3வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது மகர ராசிக்கு 3வது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. ஏட்டா போட்டி போடாதீங்க.
மூன்றாம் வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது நற்காரியங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது முன்னின்று போகும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிட்டும். உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் செயல்படும் போது மகர ராசி என்பதற்கு வெற்றி உண்டு. மற்றபடி மற்றவர்களை நம்பி போகும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வராது. இதையும் உங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த ஆடி மாதம் முழுவதும் அஷ்டமாதிபதி சூரியன் ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமுடன் இந்த மாதத்தை கடப்பது நல்லது. வேலை தொழில் சார்ந்து இந்த மாதம் அலைச்சல் ஏற்படும். இரவு நேர பயணங்கள் கொஞ்சம் குறைத்து கொள்வது இந்த மாதம் நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.